உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூரில் 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று 2021ஆம் ஆண்டு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டது. அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டமன்றத்திலும் அது தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது ஒட்டுமொத்த சன்மார்க்க உலகமுமே மகிழ்ச்சியில் திளைத்தது. காரணம் என்ன, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்காக 100 கோடி ரூபாய் விலையில் சர்வதேச மையம் என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலாக பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாள் நீடிக்கல. என்ன காரணம்னா, பெருவழிக்குள் தான் அதை கட்டப்போகிறார்கள் என்கிற போது அதன் மகிழ்ச்சி வந்து எல்லோருக்குமே துன்பமாகவும் துக்கமாகவும் மாறியது. காரணம் என்னன்னா, பெருவழி தளம் என்பது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒட்டுமொத்தமாக 106 ஏக்கரே சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அது 45 ஏக்கர் 50 ஏக்கருக்கு பக்கமாக சிறு சிறு துண்டுகளாக முழுமையாகவும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. சுற்றிலும் மதில் சுவர்கள் வந்து இல்லாத சூழ்நிலை, பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்குது. ஒரு CCTV கூட கிடையாது. ஒரு செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய பாதுகாவலர்கள் இல்லாத நிலை இருக்குது. உள்ளுக்குள் ஏராளமான வழிபாடு இன்னும் ஒழுங்குபடுத்தப்படவில்லை. தர்மசாலைகள் உணவு வந்து காலை முதல் இரவு வரை வழங்கப்பட்டு வந்த உணவு தற்பொழுது நேரத்திற்கு வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது என்கிற பலவிதமான நிலைகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலையில் இதையெல்லாம் எப்பொழுது மாறும் என்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்த சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு உள்ளுக்குள்ளேயே குறிப்பாக சர்வதேச மையம் கட்ட போகிறாங்க அப்படிங்கிறது மாபெரும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதை அடுத்து உள்ளுக்குள்ளே கட்டாதீங்க, வெளியே கட்டுங்க என்கிற ஒரு கோரிக்கையோடு, மென்மையான கோரிக்கையோடு தொடங்கியது. அதற்கு பிறகு அதற்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒரு பிடிகொடுக்காத நிலையில் அது உண்ணாநிலை போராட்டமாக, பேரணியாக, அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமாக, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய வள்ளலார் பணியகத்தினுடைய ஆர்ப்பாட்டமாக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமாக, இப்படி வந்து பார்த்திங்கன்னா அது ஆர்ப்பாட்டமாகவும் மாறியது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பொதுக்கூட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டன. சாலை மறியல் வரைக்கெல்லாம் சென்றது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக பார்வதிபுரம் மக்கள் வந்து அதற்காக தோண்டப்பட்ட பெரும் குழிகளுக்குள் இறங்கி எங்கள் மீது மண்ணை போட்டு மூடி சர்வதேச மையத்தை கட்டுங்கள் என்கிற அளவுக்கு போராட்டம் வந்து பெரிய அளவில் வெடித்தது அப்படின்னு பார்க்கிறோம். இதற்கு பிறகு அவர்கள் மீது 181 பேர் மீது வழக்கு, அதில் 161 பேர் மீது சட்டவிரோதமாக கூடுதல் என்பதும், 20 பேர் மீது பிணையில் வர முடியாத வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது அவர்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகி பிணை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் சட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இதற்கிடையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 மனுதாரர்கள், தமிழ்வேங்கை மற்றும் வினோத் ராகவேந்திரா என்கிற 2 மனுதாரர்கள் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. பெருவழிக்குள் கட்டக்கூடாது என்றும், அதே போல் அந்த அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என்றும் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரும் போராட்டங்களெல்லாம் நடைபெற்ற இந்த வள்ளலார் சர்வதேச மையம், அதுவும் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான சர்வதேச மையத்திற்கு எந்த விதமான ஒப்புதலும் எந்த விதமான அனுமதியும் பெறாமல் தமிழ்நாடு அரசு கட்டத் தொடங்கிவிட்டது என்கிற தகவல்தான் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல்.
நம்ம சாதாரணமாக ஒரு இரும்பு தகடுகளை வைத்து 3 புறமும் மறைத்து மேலே கூரையிட்டு செஞ்சால் கூட அதற்கு அப்ரூவல் இருக்கிறதா, MMD approval இருக்கிறதா, அல்லது வந்து ஊராட்சி அப்ரூவல் இருக்கிறதா, நகராட்சி அப்ரூவல் இருக்கிறதா, குடிநீர் வாரிய அப்ரூவல் இருக்கிறதா என்று 1008 கேள்விகள் கேட்குறாங்க. ஒரு FSSI வந்து நீங்கள் வந்து சாதாரண ஒரு டிஃபன் ஸ்டால் வைப்பதற்கே அது தயாரிப்பதா, அது ரீட்டைலா, தயாரிப்பது என்றால் தண்ணீர் வசதி எங்கிருந்து வருகிறது, அதே போல் கழிவறைகள் எங்கே இருக்கிறது, அது எப்படி கொண்டு கழிவை கொட்ட போகிறீங்க, எப்படி பண்ண போகிறீங்க, 1008 கேள்விகள் கேட்கப்படுகிறது அரசாங்கத்தால். ஆக நம்மால் ஒரு குடிசையை கூட வந்து எந்த ஒப்புதலும் இல்லாமல் கட்டிவிட முடியாது, மின்சார இணைப்பு பெற்றுவிட முடியாதுங்கிற நிலையில் 100 கோடி ரூபாய் மதிப்பில், அதுவும் வள்ளலார் இன்டர்நேஷ்னல் சென்டர் சர்வதேச தரத்தில் கட்டப்படக்கூடிய இந்த சர்வதேச மையத்திற்கு எந்த அனுமதியுமே வாங்காமல் கட்ட தொடங்கியிருக்காங்க. அதற்கு வந்து அடித்தளத்திற்கு வந்து பெருங்குழிகள் கட்டத் தொடங்கி அங்கே வந்து பெருங்குழிகள் வெட்டத் தொடங்கி ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் சுவர்களெல்லாம் கட்டி அறைகளெல்லாம் கட்டி மேலே மூடி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவலாக வெளிவந்திருக்கு. அதிலும் குறிப்பாக இன்று வந்து உயர்நீதிமன்ற விசாரணையின் போதுதான் இந்த தகவல் வெளிவந்திருக்கு. அப்பொழுதுதான் அரசாங்கம் தரப்பில் வந்து நாங்கள் ஆமாம் இந்த அனுமதியெல்லாம் பெற்றுவிட்டு தான் நாங்கள் கட்டுவோம் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்ததாக அனைத்து செய்திகளும் வந்திருக்கு. அப்போ எந்த உத்தரவாதமே எந்த அனுமதியுமே வாங்காமல், எந்த அப்ரூவலும் வாங்காமல் ஒரு 100 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட கட்டடங்களை தமிழ்நாடு அரசே செய்திருக்கிறது என்றால், இந்த சர்வதேச மையம் தொடர்பாக நாம் தொடர்ந்து தொடக்கத்திலிருந்தே வைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை வந்து ஐயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு வந்து பேரதிர்ச்சியை தான் தருது. காரணம் என்னென்னா, சர்வதேச மையம் வந்து வடலூரில் அமைக்கும்னு சொன்னாங்க, அதன் பிறகு பெருவழிக்குள் அமைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் பெருவழிக்குள் அமைக்கிறத பற்றின எந்த தகவலுமே பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக வந்து அனைத்து மக்களுக்குமே தெரியுமாறு கொண்டு வரப்படவில்லை. அதனுடைய மாதிரி வடிவம் என்ன என்பது முதலில் வைக்கவில்லை, என்ன வசதி வரப்போகிறது என்று வைக்கவில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறைக்கு சம்பந்தமில்லாத தனியார் சங்கத்தைச் சேர்ந்த ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதற்கு விளக்கம் கொடுத்துட்டே இருந்தார். சர்வதேச மையம்னா என்னன்னு தெரியுங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அது அடிப்படை வசதி. ஒட்டுமொத்த 71 ஏக்கரில் 4 விழுக்காடு இடம் தான் எடுப்போம், அது 3.18 தான் எடுப்போம்னு அவர் தொடர்ந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுதான் கடைசியில் வந்து பார்த்தா இந்து சமய அறநிலையத்துறை சொன்னதாக இருக்குது. அது பிற்காலத்தில் தான் இந்து சமய அறநிலையத்துறை அதையே சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தனியார் சங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி என்று சொல்லக்கூடிய வெளிப்படைத்தன்மை கிடையாது. எவ்வளவு சதுரடிகள், எத்தனை கட்டடங்கள் எங்கே வரப்போகிறது அப்படின்னா டெண்டர் டாக்குமெண்ட் ப்ராஜெக்டில் இருக்குது. டெண்டர் டாக்குமெண்ட் ப்ராஜெக்ட்லாம் வந்து எல்லோருமே ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவில் இருக்கா? அந்த பார்வதிபுரம் மக்களுக்கு அதெல்லாம் தெரியுமா? இல்லை சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு தான் அதெல்லாம் தெரியுமா? ஒட்டுமொத்தமாக ஆண்டுக்கு வந்து 15லிருந்து 18 லட்சம் பேர் வரப்போகிற மக்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னா தெரியாது. சர்வதேச மையம் நல்லது தானே அப்படிங்கிற ஒரு பொது புத்தியைத்தான் உருவாக்குவதற்கும், அது வந்து சர்வதேச மையம் வந்துட்டால் உலகளவில் வந்து வள்ளலாருடைய புகழ் பரவும் என்று இந்த இரண்டு விதமான ஒரு பரப்புரையை மட்டுமே முன்வைத்து கொண்டு வடலூர் பெருவழி தலத்தை வந்து சிதைத்து அதில் வந்து ஒரு கட்டுமானங்கள் கட்ட முயற்சி செய்த போது அந்த வடிவமைப்பெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு அடுத்த அடுத்த அதிர்ச்சி. ஏனென்றால் சத்தியஞான சபையும் அந்த சூரிய சந்திர அக்கினி என்கிற அந்த தத்துவத்தை விளக்கக்கூடிய எளிமையின் வடிவமாக ஏழை எளிய மக்கள் உள்ளே சென்று அடுத்த வேளை உணவுக்கு பணம் இல்லாதவர்கள், வழியில்லாதவர்கள் உண்பதற்காக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தம் கைப்பட துவக்கி வைத்த அந்த தர்மசாலை வந்து பார்த்திங்கன்னா அதற்குள் ஒரு கமர்ஷியல் பில்டிங் போல முழுக்க முழுக்க அந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுலாத்தலம் போல் அதை மாற்றக்கூடியதாக இருக்கிறதே தவிர அந்த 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 பழமையை வந்து என்ஹேன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு பார்க்கிறோம். ஆனால் இவர்களுடைய அஃபிடவிட்டில் என்ன சொன்னாங்க, இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸை வந்து என்ஹேன்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறோன்னு சொன்னாங்க. இது என்ஹேன்ஸ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, முழுக்க முழுக்க டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது அந்த வடிவமைப்பை பார்த்ததுக்கு பிறகு தெரிந்தது. இல்லாத ஒரு உருவ அமைப்பாக இதுவரையிலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த உருவமுமே அங்கே வந்து செதுக்கப்படவில்லை. ஒன்றே ஒன்று அந்த கதவுல வந்து பார்த்திங்கன்னா தாமரை இதழ் இருக்கும். அந்த தாமரை வந்து தலையில் உச்சந்தலையில் இருக்கக்கூடிய தாமரையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறதா மட்டும்தான் பார்க்கணுமே தவிர எந்த ஒரு சிற்பமுமே அங்கே இருக்காது. எந்த ஒரு உருவமே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சத்தியஞான சபையில் உருவாக்கவே இல்லை. ஆனால் இவர்கள் புருவமத்தி என்கிற அழைப்பில் ஒரு புதுசாக ஒரு சிலையை வந்து இந்த சர்வதேச மையத்தில் கொண்டு வர போகிறாங்க. இன்னும் நமக்கு கிடைத்த அதிகாரப்பூர்வமற்ற தகவல் அடிப்படையில் ஏராளமான சிற்ப பொம்மைகள் அங்கே உள்ள வைக்க போகிறாங்கன்னு வந்து தகவல் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா அத்தனை அனாவசியமான மண்டபங்கள் வந்து கொண்டு வர்றாங்க. நிலத்தை பூரா நீங்கள் வந்து கொத்தி அதை வந்து தரைத்தளத்திலிருந்து அதை வந்து சிமெண்ட் தரையாக ஒரு டைல்ஸ் போல் ஒரு மேட்டுமைத்தனத்தோடு சுற்றுலாத்தலத்தோடு கொண்டு வர போகிறாங்கன்னா அது இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக பேரதிர்ச்சியாக சன்மார்க்கர்கள் மத்தியில் விழுந்தது. காரணம் என்னென்னா பெருவழி பெருவழியாகத்தான் இருக்க வேண்டும். அது பெருவழி தலம் என்பது வெறும் கால்களில் அங்கே வந்து நின்று தைப்பூசத்தன்று கிடைக்கக்கூடிய அந்த முழு நிலவு நாளான தைப்பூசத்தன்று அந்த முழு ஆற்றலை பெற வேண்டுமேயானால் வெறுங்காலில் வெறுந்தரையில் அங்கே நிற்பதும் அங்கே மக்கள் கூடி நிற்பதும் தான் அந்த ஆற்றலை தரும் என்கிற அடிப்படை இருக்கும் பொழுது அதை முழுக்க முழுக்க மொசைக் போட்டு டைல்ஸ் போட்டு இதில் என்னென்னா இந்த ஒட்டுமொத்தமான டெக்கரேட்டிவ் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய மிக அலங்காரமான ஆடம்பரமான இந்த கட்டுமானங்கள் முழுவதுமே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் உருவாக்கிய சத்திய ஞான சபையினுடைய தத்துவத்தை முற்றாக சிதைத்துவிடும். அந்த ஞான சபையை பற்றின பார்வையை முழுவதுமாக அகன்று எல்லோருமே இங்கே வந்து சுற்றுலா தலத்திற்கு வருவது போல கூட்டம் வர தொடங்கிறோம். இப்போ எப்படி வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள் விடுமுறை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கில் வந்து பொது இடங்கள் டேமுகள்லாம் கூடுறாங்க தெரியுங்களா? அதே போல் இந்த பழமையான இடங்கள்லாம் போய் கூடுறாங்களா, அப்படிப்பட்ட இடமாக இது வந்து மாறுமே தவிர அந்த சத்தியஞான சபையின் சன்மார்க்கத்தை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய சாகாதவனே சன்மார்க்கி என்று தன் வாழ்நாளில், அதாவது வாழ்நாள்னா நம் கண்களுக்கு தோன்றிய அந்த உருவத்தோடு வாழ்ந்த வாழ்நாளில் வந்து 51 ஆண்டுகள் முழுமையாக அர்ப்பணித்து சாகா கல்வியை, சாகா கலையை இந்த உலகத்திற்கு போதிக்க வேண்டும், ஜீவகாருண்யத்தை இந்த உலகத்திற்கு போதிக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறருக்கு உணவளிக்க வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற உலகில் இதுவரை எங்குமே இல்லாத ஒரு தத்துவமாகவும், அதே போல சாதி மத குல கோத்திர ஆச்சார வருண ஆசிரம அனைத்தையும் தூக்கி வீசிட்டு மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும், ஆண்மநேய ஒருமைப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்கிற அந்த கொள்கைகள் எல்லாம் முற்றாக சிதைக்கும்படியான அது ஒரு விடுமுறை நாட்கள் சுற்றுலா பயணம் போல அதற்கான மண்டபங்களைத்தான் இவர்கள் கட்டியிருந்தாங்க. அதற்காக கட்ட திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் அந்த வடிவமைப்பை பார்த்தபோது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஆக அந்த திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அடிக்கடி கூறக்கூடிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல் வந்து பார்த்தீங்கன்னா சொற்கள் வந்து இயற்கை உண்மை. அந்த இயற்கை உண்மை என்பதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தவிர அவர் எந்த ஒரு ஞானியிடம் இது வரைக்கும் அந்த கேட்காத ஒரு வந்து சொல்லாக இருக்கிறது, சொற்களாக இருக்கின்றன. இயற்கை அதுவே வந்து முதல்ல உண்மை, அதிலும் ஒரு உண்மையை சொல்றாங்க. அப்ப இயற்கை உண்மை என்கிற மிக எளிமையான இயற்கை ஒட்டிய உண்மைகளை வந்து சொல்வதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிற, உருவாக்கப்பட்டிருக்கிற, அதுவும் இறையர்களுடைய ஆசீர்வாதத்தோடு இறையர்களுடைய வழிகாட்டுதலோடு உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆடம்பர அலங்கார கட்டட குவியல்களை கொட்டி அதை வந்து கண்ணுக்கும் கவர்ச்சியாக ஒரு கட்டடங்களை வடிவமைப்பை வைத்து முழுவதுமாக இந்த சன்மார்க்கத்தை, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எல்லாம் சிதைத்து விடக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடாது என்கிற இந்த அடிப்படையிலும் ஆண்டுக்கு ஆண்டு லட்சக்கணக்கான மக்கள் கூடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து கட்டுமானங்களை கட்டிட்டீங்கன்னா நாளைக்கு எப்படி வந்து மக்கள் உள்ளே போய் வெளியில் வர முடியும் என்கிற அந்த அடிப்படையிலும் தான் தொடர்ந்து எதிர்ப்புகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் தாண்டி அப்படி தான் கட்டுவோம் என்று அடம்பிடித்து கொண்டிருந்த இந்து சமய அறநிலையத்துடைய அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்கள் அவ்வளோ அடம்பிடிச்சிட்டு இருக்கும்போது எல்லா அனுமதியும் இவங்க வாங்கி முறையாக தான் பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தா இன்றைக்கி தான் பேரதிர்ச்சி, எந்த அப்ரூவலுமே வாங்கலை அப்படிங்கிற தகவல் வருது. இனிமேல் தான் இவற்றையெல்லாம் வாங்கி அப்புறம் தான் கட்டுவோன்றாங்க. அப்போ நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படாமல் இருந்தால், அப்போ போராட்டம் பண்ணப்படாமல் இருந்தால், கோரிக்கை வைக்கப்படாமல் இருந்தால் இவர்கள் எந்த அப்ரூவலும் வாங்காமல் 100 கோடி ரூபாய்க்கு பில்டிங்கை வந்து நிரப்பி பெருவழித்தளம் முழுவதும் நிரப்பியிருப்பாங்க. நிரப்பி டோக்கன் போட ஆரம்பிச்சிருப்பாங்க, சிறப்பு கட்டணங்கள் வந்து போட ஆரம்பிச்சிருப்பாங்க, சிறப்பு தரிசன கட்டணம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க, பார்க்கிங் கட்டணம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் சர்வதேச மையத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு, அவர்களுக்கு என்று வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு டாலர்களில் வந்து சிறப்பு கட்டணம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக போயிருக்கும். ஆனால் எந்த அப்ரூவலுமே வாங்கப்பட்டிருக்காது. இதையெல்லாம் விட அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அரசு இடம் அல்ல அப்படிங்கிறது அரசாங்கமே ஒத்துக்குச்சு. அது அந்த அறக்கட்டளையின் பெயரில் தான் இருக்கும் என்று ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் அவங்க வந்து வசதிகளைத்தான் அரசாங்கம் செய்கிறது என்று நீதிமன்றத்திலே சொல்லியிருந்தாங்க. ஸோ இத்தனை வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான வரலாற்று புகழ் வாய்ந்த ஒரு கட்டடத்திற்கு எந்த அனுமதியும் அவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய துறை அனுமதிகளையே பெறவில்லை அப்படிங்கிறது தான் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. இதற்கிடையில் வந்து இப்போ குறிப்பாக அந்த அனுமதிகள் எல்லாம் முறையாக பெற வேண்டும், இந்த மாதிரி நீங்கள் சர்வதேச மையம் கட்டினீங்கன்னா அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதே போல் வந்து மிக குறிப்பாக தொல்லியல் துறையான ASI என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்று கூறியிருக்கிறது நீதிமன்றம். இதெல்லாம் தவிர ஹெரிட்டேஜ் கமிட்டி என்கிற கமிட்டி உருவாக்கப்பட்டு அதனுடைய அப்ரூவலையும் பெறணும்னு இருக்கு. இந்த ஹெரிட்டேஜ் கமிட்டி அப்படிங்கிற அப்ரூவல் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட கமிட்டி அமைக்கணும்னு வந்து ஆலோசனைகள் முன்வைத்து அதை தீர்ப்பாகவே அளித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மதிப்பிற்குரிய நீதி அரசர் மகாதேவன் ஐயா அவர்கள் தான். தற்பொழுது அவங்க தான் இந்த டிவிஷன் பெஞ்சில் வந்து அமர்ந்து விசாரித்து கொண்டிருக்கிறார்கள், நீதி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவங்க தான் ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு கமிட்டி போட சொல்லியிருந்தாங்க. 100 ஆண்டுகளுக்கு பழமையான எல்லா வழிபாட்டு தலங்களிலுமே எல்லா வந்து மான்யூமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பழங்கால தொழிலிடங்கள்லாம் போட்டு அதை பாதுகாக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. 17 பேர் கொண்ட 16 14 பேர் 17 பேர் கொண்ட பல்வேறு துறைகளை சார்ந்த எக்ஸ்பர்ட்டுகள் எல்லாம் போட்டு கமிட்டி போடணும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள்லாம் இருந்து அதை பாதுகாக்க வேண்டும். அப்படின்னா தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் 100 ஆண்டுகளுக்கு பழமையானதெல்லாம் பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அது தற்பொழுது தான் அந்த உத்தரவு வந்து ஹெரிட்டேஜ் கமிட்டி என்கிறதே வந்து வெளியில் தெரிய தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே உத்தரவு போட்டு இப்போ இது வரைக்கும் எங்கேயுமே அமல்படுத்தலை அப்படிங்கிறது அதை விட பெரிய அதிர்ச்சி. ஸோ தமிழ்நாடு அரசுக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து இப்படிப்பட்ட கமிட்டி அமைக்கணும் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லி சொன்னாங்கன்னா, இதுவரையிலும் இந்த ஹெரிட்டேஜ் கமிட்டி எந்த இடத்திலும் அமைக்கப்பட்டதாக ஒரு செய்தியை நான் படித்ததில்லை. ஒருவேளை என் கவனத்துக்கு வராமல் இருந்திருந்தால் தயவுசெய்து கமெண்ட்டில் அதை தெரிவிங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதை மக்களுக்கு சொல்லலாம். ஏனென்றால் நம்ம பல்வேறு நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு போகிறோம். அது இல்லாமல் தமிழியல் நடுவம் என்கிற மிக முக்கியமான தமிழ், தமிழர், தமிழிகளுடைய மரபுகள், ஓலைச்சுவடிகள், சின்னங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டுகள், தொன்மையான அடையாளங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான பணிகளுக்காக நாம் விழிப்புணர்வு பரப்புரைகள் மேற்கொண்டு வர்றோம். அப்போ நமக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு உத்தரவு இருந்ததுன்னா நம்முடைய எத்தனை நூறாண்டு கால வந்து தொன்மையான பழங்கால எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். இன்று பல கல்வெட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கல் சூளை, அதாவது சுண்ணாம்பு நிறுவனங்கள், சிமெண்ட் நிறுவனங்களுக்காக அவர்கள் தோண்டக்கூடிய குழியெல்லாம் குப்பையோட குப்பையாக போய் பலவிதமான டைனோசர்னுடைய முட்டைகளெல்லாம் காணாமல் வந்து இவ்வாறு பொசுங்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. ஏராளமான முதுமக்கள் தாழிகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தினுடைய சொந்தக்காரர்கள் ஒரு கல்வெட்டு கிடைச்சதுன்னா, இது எங்காவது கிடைச்சதுன்னா கவர்மெண்ட் வந்து எடுத்துக்குமோ நம்ம இடத்துங்கிற அச்சத்தில் உடைத்ததெல்லாம் இருக்கின்றன. இப்படி ஆயிரக்கணக்கான நம்முடைய தொன்மையான அடையாளங்கள் எல்லாம் அழிந்து போயிருக்கின்றன, அழிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். இதற்கிடையில் இப்படி ஒரு 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இடத்தையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற இந்த ஹெரிட்டேஜ் கமிட்டி என்பது மிக ஒரு அருமையான ஒரு திட்டம். அதை இதுவரையிலும் நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட நடைமுறைப்படுத்தாமல் இருக்காங்கிறது அதை விட அதிர்ச்சி. இப்பொழுது அதை இங்கே நடைமுறைப்படுத்த சொல்லியிருக்காங்க. குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த பெருவெளி தலத்திலிருந்து, ஸோ ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அவருடைய பாத கமல்களிலிருந்து இந்த திட்டம் தொடங்கும் என்று நாம் நிச்சயம் தொடங்க வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரிடமே ஒரு விண்ணப்பமாக நாம் இந்த இடத்துல வச்சுக்கிறோம். ஸோ இவற்றினுடைய ஒப்புதல் எல்லாம் தற்பொழுது பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல், எந்த விதமான முன் அனுமதிகளும் பெறாமல், தொல்லியல் சான்றுள்ள இடம் என்று தெரிந்தும் கூட அது 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இடம் என்று தெரிந்தும் கூட அது எப்படி கையாள வேண்டும் என்கிற அது பற்றின ஒரு சிந்தனை இல்லாமல் எப்படி இந்து சமய அறநிலையத்துறை அங்கேதான் கட்டுவோம் என்று அடம்பிடித்து இதற்கு வந்து வழக்குகளை தொடுத்து, அதை எதிர்ப்பவர்களெல்லாம் வழக்குகள் தொடுத்து மிரட்டி, பிணையில் வர முடியாத வழக்குகளை, பெண்களை எல்லாம் வழக்குகள் தொடுத்து, இப்போ அங்கே போராட்டம் செய்தவர்களின் மீதெல்லாம் வழக்குகள் தொடுத்து இத்தனை அடக்கு ஒடுக்குமுறைகளோடு செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என்று தொடக்கத்திலிருந்தே கேட்டோம். அப்போ வந்து இதற்கான காரணங்கள் பலவற்றையும் தொடர்ந்து நம்ம வந்து ஆய்வுகள் செய்து வருகிறோம். நமது வந்து செய்தியாளர் குழு வந்து பற்றி தொடர்ந்து இதை பற்றியெல்லாம் புலனாய்வு செய்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு புறம் இருக்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு ஒப்புதலும் இல்லாமல் இதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. இது எல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான் தடுத்தாட்கொண்டிருக்கிறார் என்றுதான் எங்களை போன்ற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி அறிந்தவர்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் இவற்றையெல்லாம் முதலிலிருந்தே வந்து ஒழுங்குபடுத்தி செய்திருக்க வேண்டும். அதே போல இதை வந்து எதிர்ப்பு அப்படி உள்ளக்குள்ள கட்டாதீங்கன்னு சொல்லக்கூடியவங்களை கருத்துக்களையும் கேட்டிருக்க வேண்டும். பார்வதிபுரம் மக்களிடம் கருத்துக்களையும் கேட்டிருக்க வேண்டும். இவற்றெல்லாம் கருத்துக்களை கேட்டு உள்ள கட்டாம வேறு இடத்தில் வந்து கட்டி அதை சர்வதேச மையம் என்கிற அடிப்படையில் அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கொள்கைகளுக்கு விரோதமான அவரது சித்தாந்தங்களை, அவரது சன்மார்க்கத்திற்கு விரோதமான எந்த அடையாளங்களையும் பொம்மைகளையும் சிலைகளையும் வைக்காமல் அவற்றை வள்ளல் பெருமானார் என்ன சொன்னாரோ அப்படியே வந்து அதை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இத்தனை இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஆழமாக டெடிகேட்டட் என்று ஆங்கிலத்தில் சொல்வாங்க, அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்ய வேண்டிய, அதுவும் உலகத்திற்கே தலை சிறந்த ஒரு மெய்யியல் தலைவராக இருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய உலகமெல்லாம் இனிமேல் எதிர்காலத்தில் சன்மார்க்கமாகத்தான் மாறப்போகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை என்று உறுதியாக சொன்ன உலவிக் கொண்டிருக்கக்கூடிய மகான் திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய இடத்தில் இவ்வளவு அலட்சியமாக எந்த அனுமதியும் பெறாமல் இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா மேம்போக்காக, அதிலும் வந்து அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் கொண்டு காவல்துறையை வைத்து வஜ்ரா வாகனத்தை வைத்து கண்ணீர் புகை குண்டுகளை வைத்தெல்லாம் அங்கே வந்து இந்த சர்வதேச மையத்தை கட்ட வேண்டும் என்கிற முனைப்பை முன்வைத்திருக்கிற அந்த நோக்கம் என்ன, எதற்காக என்பது இன்னும் புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.